இன்றைய விடுதலையில் வந்துள்ள முக்கிய செய்திகளை பார்க்கலாம். திமுக கூட்டணி நாளும் வலுப்பெற்று வருகிறது. தேமுதிகவின் முடிவு பாராட்டுக்குரியது. காங்கிரசின் பொறுப்புமிக்க தலைவர்களும் சரியான முடிவை எடுப்பார்கள். திமுக தலைமையிலான கூட்டணி கொள்கை கூட்டணி. திமுக ஆட்சியின் சாதனைகளும் அறிவிப்புகளும் கூடுதல் பலமே. எதிரணியில் உள்ளவர்களிடையே குழப்பம் நிலவுகிறது. அரசியல் மதியூகியாக செயல்படும் மு.க.ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி அமைவது உறுதி என திராவிடர் கழகத்தின் தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் அறிக்கை விடுத்துள்ளார். இனமலரே, நாட்டில் நடப்பது ஆரியர் திராவிடர் போராட்டமே என்ற தலைப்பில் இன்றைய தலையங்கம் இடம்பெற்றுள்ளது. எஸ். விஜயராகவன் அவர்கள் சென்னையில் இருந்து அனுப்பிய இமெயில் கடிதம் குறித்து இன்றைய தலையங்கம் இடம்பெற்றுள்ளது. திமுகவுடன் கைகோர்த்து தேமுதிக எந்த பக்கம் செல்லப்போகிறது என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் திமுக கூட்டணியில் தேமுதிக நேற்று இணைந்தது. முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை சந்தித்த பிரேமலதா இதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். மம்தா அரசு மதிய உணவில் கூடுதல் முட்டைகளை வழங்க உத்தரவிட்டது. 1 முதல் 8ஆம் வகுப்பு வரையிலான 81,19,415 மாணவர்களுக்கு 12 நாட்களுக்கு ஒரு முழு முட்டை அல்லது ஒரு பருவ கால பழம் வழங்க வேண்டும் என பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. எழும்பூரில் ரூபாய் 10 கோடி மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்ட ஆவண காப்பகத்தின் பழமையான கட்டடம் மற்றும் 15 லட்சத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட கண்காட்சி கூடம் ஆகியவற்றை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேற்று திறந்து வைத்தார். இஸ்லாமியர்களுக்கு எதிரான 5% இடஒதுக்கீடு பறிப்பு. இஸ்லாமியர்களுக்கு தேவேந்திர பட்னாவில் கொடுத்த ரமலான் பரிசு. கடந்த 5 ஆண்டுகளில் 24,000 போக்குவரத்து ஊழியர்கள் பெற்ற பலன் ரூபாய் 7,000 கோடி. சட்டப்பேரவையில் அமைச்சர் சிவசங்கர் தகவல்.